மக்களை, இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, வக்பு சட்ட மசோதா திருத்தத்துக்கு எதிராக வந்து தமிழகம் முழுக்க போராட்டம் நடந்திருக்கு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் அறிக்கை வாயிலாக கச்சத்தீவை பற்றி பரபரப்பான ஒரு நியூஸை வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான தினம் தினம் நடக்கும் தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம Tamil A to Z for you சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க, இன்னைக்கான இந்த ரெண்டு சம்பவத்தில் இருக்கிற பேசிக்கான விஷயம் என்னங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துடலாம். வக்பு சட்டம் அப்படிங்கிறது எல்லாரும் பேசுகிறாங்க. என்னடா அது வக்பு சட்டம், அது என்னன்னு தெரியாமே வந்து என்ன போராட்டமும் நடக்குது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இருக்கலாம். ஸோ பேசிக்காக வக்பு அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, இஸ்லாமியர்களோட சொத்து இருக்குது அவங்களுக்கு, ஓகேங்களா. அவங்களோட யாருக்கு அந்த சொத்து இருக்கோ அந்த சொத்தை வந்து பொது உடைமையாக வந்து எழுதி வைக்கிற ஒரு கேட்வே தான் வந்து வக்பு. இந்தியாவிலேயே வந்து அதிகமாக நிலப்பரப்பு கொண்ட இடத்த வந்து சொந்தம் கொண்டாடுறதுக்கு மூணு இது இருக்குது. அது முதல்ல பார்த்தீங்கன்னா ஆர்மி. ஸோ ஆப்வியஸ்லி ஒரு நாட்டோட பாதுகாப்பு வேஸ்ட் பண்ணது இந்தியன் ஆர்மி தான். ஸோ அந்த இந்தியன் ஆர்மிக்கு அதிக பரப்பளவு இருக்கிற ஆச்சரியம் இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரயில்வே. ஸோ பல ஊர் பல ஸ்டேட்டுகளை இணைக்கிற ரயில்வே வந்து அதிக இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வக்பு அப்படிங்கிற அந்த இடம் தான் வந்து மூணாவது பெரிய சொந்தமாக இருக்கிற இடம் இந்தியாவிலேயே. ஸோ அதனால தான் வந்து இது இவ்வளவு தூரம் இவ்வளவு பெரிய லெவலில் பேசப்படுது. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வக்பு அப்படிங்கிறது என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்மளுக்கு ஒரு சொந்த இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சொந்த இடத்த வந்து தானமாக கொடுக்கணும்னு விரும்பினோம்னா அந்த தானமாக கொடுக்குற விரும்புறதுக்கு அது வந்து வக்புங்கிற ஒரு இடத்துல போய் கொடுத்துருவாங்க. சொத்துக்கு உண்டான உரிமையாளர் வந்து அவரோட மனசார வந்து வக்புக்கு நான் எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த சொத்து வந்து வக்புக்கு மட்டும்தான் உரியது. அதுக்கப்புறம் யாரும் அதுக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ இந்த இடத்துல இது பேசிக்காக புரிஞ்சிச்சு இல்லைங்களா. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களோட தன்னோட சொந்த நிலத்தை வக்பு அப்படிங்கிற ஒரு இதுக்கு நன்கொடையை கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கொடுத்தவங்களே திருப்பி சொந்தம் கொண்டாட முடியாது. ஸோ இதுதான் வந்து அந்த வக்பு சட்டங்கிறது இது வரைக்கும் இருக்குது. ஸோ இதில் வந்து என்னடா திருத்த கொண்டு வந்து சட்ட மசோதா வந்து நைட்டு ஃபுல்லாக ரெண்டு மணி வரைக்கும் இது பண்ணி பேசி சக்ஸஸ்ஃபுல்லாக சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்துட்டாங்க. அப்போ என்னதான் நடக்குது அப்படின்னா, ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த வக்பு இதில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குதுங்கிறது இருக்கலாம், உண்மையாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை விட்டுட்டு இப்போ ஆளும் பிஜேபி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காய் நகர்த்துறாங்க. அவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாங் டேர்முக்கு யோசிச்சு இப்போ லைட்டாக காய் நகர்த்துவாங்க. ஸோ அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி. ஸோ இப்போவே வந்து அது எப்படி அவங்க கொண்டு போவாங்கங்கிறது ஒரு அனுமானம் இருக்கிறதுனால ஸோ எல்லாரும் பயந்துட்டு இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போவே எல்லாம் போராட்டம் பண்ணுறாங்க. ஸோ இந்த நம்ம போக வேண்டாம், பேசிக்காக அந்த வக்புங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நியூ இந்த டீட்டெயில்ஸ். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்னடா பிஜேபியை அங்கே ஒன்றிய அரசை வந்து எதிர்த்தாச்சு, அப்போ இங்கே இன்னைக்கு இவங்களுக்கு எந்த அடியும் இல்லையே அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வந்தது அவர் அறிக்கை. ஒரே ஒரு அறிக்கையில் மொத்த பரபரப்பையும் ஏற்பட்டு இது போயிட்டாரு நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு. ஸோ கச்சத்தீவு அவர் என்ன கருவா என்ன அறிக்கையில் சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கே ஆண்ட கட்சி திமுக, கச்சத்தீவு வந்து தாரவாத்து கொடுக்கும்போது அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தது திமுக. அன்னைக்கு வந்து தாரவாத்து கொடுக்குறப்போ ஒன்றும் பண்ணாமல் விட்டு போட்டு இன்னைக்கு வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருந்துட்டு நாங்கள் கச்சத்தீவு மீட்கிறதுக்கு தீர்மானம் போடுறோம் அப்படின்னு சொல்லி நாடகம் போடுறாங்க. ஸோ இதைத்தான் தளபதி விஜய் அவர்கள் அடிக்கடி கபடதாரிகள் அப்படின்னு சொல்லி இது பண்றாரு. ஸோ என்னதான் இருந்தாலும் ஆளுங்கட்சி ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி சென்டராக இருந்தாலும் சரி தைரியமாக எதிர்க்கிற கட்ஸு வந்து தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்குது. அதுலேயும் ஒரு லாஜிக்காக எதிர்க்கிறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் தினம் தினம் நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாமே மக்களுக்காகத்தான், மக்கள் கொடுத்தா என்றைக்குமே நிற்பன்னு தினம் தினம் நிரூபிச்சுட்டு இருக்காரு. ஸோ அதுதான் இந்த ஒன்றிய அரசுக்கான எதிர்ப்பு. ப்ளஸ் அதே சமயத்தில் கச்சத்தீவை மீட்கும் போது அந்த டைமில் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தீங்க, அப்போ என்ன பண்ணீங்க, அப்போ ஒன்றும் பண்ணாமல் விட்டு போட்டு இப்போ மட்டும் வந்து கச்சத்தீவுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடி மக்களை எத்தனை நாள் தான் நீங்கள் ஏமாத்திட்டு இருப்பீங்க அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செஞ்சிருக்காரு. ஸோ அந்த அறிக்கை வந்ததுலேருந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஸோ இது மாதிரி தினம் தினம் வந்து ஒரு அரசியல் வேட்டை வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டைம் கொஞ்சம் ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் பரபரப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அரசியல் என்ட்ரி வந்ததுலேருந்து பயங்கர பரபரப்பாயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே எலெக்ஷன் இருக்குது, இப்போவே களை கட்டுது. ஸோ இன்னும் வருங்காலத்தில் மென்மேலும் பயங்கரமான அரசியல் களம் சூடு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியான எல்லா நிகழ்வுகளையும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி Tamil A to Z for you வாயிலாக அனைவரும் பார்த்து மகிழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.